ஆ ஆமா ஐயா, அம்மா ஆ ஆ
கண்ணு, உங்களை ஓட வேண்டாம், ஆட வேண்டாம், என்னால நடந்து கால்கள்லாம் நோகுது.
ஆமா
அம்மா அம்மா வேண்டாம் அம்மா.
வாடா படுத்துதான் தூங்கலாமே.
ஆ ஆமா ஆமா,
என்ன போச்சு, நம்ம தூங்குறோம்ல.
அம்மா நான் ஓடி பிழைத்த வரேன், உந்தன் பேரே சொல்லி பொழைச்சுக்கிறேன் அம்மா.
அது நியாயம்.
தப்பி பிழைத்து வர இந்த தாய் பேரே சொல்லி பொழைச்சுக்கிறேன், என்னை விட்டு விடுங்கள் அம்மா.
ஓடி பிழைச்சிக்கிறேன், உங்க அப்பன் பேர் சொல்றேன், தப்பி பிழைக்கிறேன், தாய் பேர் சொல்லிக்கிறேன்.
ஆ ஆமா
மக்களே, இந்த மாதா எல்லா பிள்ளை என்று உன்னை மண்ணு மேல அடிப்பாரா? என் கண்மணியா இந்த தாய் இல்ல பிள்ளை என்று உன்னை தலை மேல அடிப்பாரா? நான் பெற்ற பழகம் கண்ணு, ஓடி பிழைக்கிறேன், உங்க அப்பன் பேர் சொல்றேன், தப்பி பிழைக்கிற தாய் பேர் சொல்றேன்றா.
அம்மா
ஆனால் தாய் இல்லாத பிள்ளை என்று தலைமையில அடிப்பா, மாதா இல்ல பிள்ளை என்று மண்டை மேல அடிப்பா. வேண்டாம் வா சாமி, படுத்து வரணும்டா, வாடா வாடா வா சாமி.
அம்மா அம்மா வேண்டாம் அம்மா. என் தம்பிமார் தங்கைமார் அனைவரும் கொன்று விட்ட, இருப்பதோ தந்தை மட்டும் தனியாக இருக்கின்றார்.
ஆமா
நான் எப்படி சென்றாசோ தந்தையாவது நான் பார்த்து வருகின்றேன் அம்மா. இல்லை என்றால் தந்தை செத்தா கொல்லி வைக்க ஒரு பிள்ளை வேண்டும் அம்மா.
ஆமாடா, ஆமாமா.
நான் ஒருவர் மட்டும் பிழைத்து வருகிறேன்
தந்தை சேர்த்தால் கொள்ளு வைக்க பிள்ளை வேணும் என்றா நம்ம விதி அப்படி பழைக்கையே, விதி நம்ம கூட விளையாடுது. நான் யார் இடத்துல சொல்வேன்? வாக்கண்ணே, அதெல்லாம் வேண்டாம்.
அம்மா.
மேலே இன்னும் போக போக என்று நேரம் போய் கொண்டது.
ஆமாமா.
வேண்டாம் வா சாமி, படு, ரெண்டு பேரும் படுக்கலாம், தூங்கலாம்.
அம்மா நீ என்ன சொன்னாலும் நான் வரப்போவதில்லை அம்மா. என்னை விட்டு விடுங்கள் அம்மா, நான் இப்படியே ஓடி வருகிறேன்.
கண்ணனுக்கு மாட்டிருந்தா நான் மடிந்தேன், எனக்கு மண்ணு தள்ள எனக்கு பிள்ளை என்று.
வாடா
நான் செத்து மடி சேதி சொல்றதுக்கு பிள்ளை வேண்டும், மாண்டு மனித மண்ணு தள்ளுக்கு பிள்ளை வேண்டும், நான் இருக்கிறேன் கொல்லி இருக்கிற பிள்ளை என்றா உன் காலை பிடிக்கிறேன்.
ஆமாயா.
எப்படி அவ மாட்டுக்காரன் ஆட்டுக்காரன் என் பிள்ளைய பிடிச்சு கொடு, நான் காலை பிடிக்கிறேன்.
அம்மா எழுமா, ஏ டேய் வாடா டேய். ஏதோ ஒரு அம்மா பாவம் ஏதோ தாய் பேரு, இந்த தாய்க்கு பிறந்தது தருதல புள்ளி ஆட்டங்குது.
பாவம், ஆமா தருதல, ஆமா
தாய்க்கு தப்பாத பிறந்திருக்குது.
ஆமா
தாய் முடக்கும் ஓடுது பாரு, வீட்டுக்கு வீட்டுக்கு அடங்காத பையனாட்டங்குது.
ஓடுது, ஆமா ஆ
அந்த அம்மா என்ன சொல்லுச்சு, புடிச்சு கொடுத்த என் பையனை புடிச்சு கொடுத்தா பொறி தரேன் அப்படின்னு சொல்லுது அந்த அம்மா.
ஆ ஆமா.
நாமளும் காட்டுல மாடு மேய்ச்சிட்டு ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறோம்டா.
நானும் ஆறு ஊரு ஆடு மேய்க்கிறேன்.
இந்த பையன் அம்மாவுக்கு கட்டுப்படுறது இல்லையாட்டங்குது. புடிச்சு கொடுத்தா நமக்கு பொறி கிடைக்கும்ல.
ஆ
பாரு, நீ அப்படியே வா, நான் இப்படியே வரேன்.
ஆ ஆ ஆ
அப்படியே டக்குன்னு பிடிக்கிறோம், பிடிச்சு கொடுக்குறோம்.
அவனை புடிச்சு கொடுத்து
அப்படியா?
ஆ.
நமக்கு.
ஐயா ஐயா விட்டு விடுங்கள் ஐயா.
வாடா உங்க அம்மா கூப்பிடுறேன்.
ஐயா ஐயா விட்டு விடுங்கள் ஐயா.
ஏய் கூப்பிடுறேன், ஏய் உங்க அம்மா கூப்பிடுறேன்.
ஐயா விட்டு விடுங்கள் சாமி.
ஏய் வீட்டுக்கு அடங்காத பையன் எழுறா.
ஐயோ அம்மா,
உங்க அம்மா உன்னை தேடிட்டு கிடக்குறா பாரு, பையன் எவ்வளவு ஏமாத்துற ஏமாத்துது.
வா, என்னை விட்டு விடுங்கள் அம்மா.
முடியாது.
அம்மா
அவ்வளோதான்.
ஐயோ
இப்போ நல்லதாங்கெல்லாம் சேர போச்சு, வேலை முடியுது.
எல்லாம் தூக்கி
அவ்வளோதான்.
தூக்கி போட்டு தூக்கி
ஆமாம், வேலை முடியுது.
நாடகம்.
ம்
கதை இல்லைன்னா கதை ஓ நல்ல மாதிரியா பண்ண எனக்கு ஒன்பது மணி ஆகும்.
ஆமா ஆமா, கதெல்லாம் விட்டு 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 பாடிட்டாங்க.
என்ன பதில் சொல்ல சுவாமி என் மன்னவரே.
டைம் ஆகி போச்சு, என்ன பண்ணுறது? ஆனால் நீட்டாக பாடுவாங்க. நேரமாக ஆரம்பிச்சிங்கன்னா நீட்டாக இருக்கும்.
ஆ
அவங்களும் போய் வரத்துக்கு நேரம் ஆகி போச்சு.
கதையெல்லாம் விட்டு விட்டுலாம் பாடிட்டாங்க.
ஆ
கதையெல்லாம் விட்டு விட்டு பாடிட்டாங்க.
அவங்களும் வரத்துக்கும் நேரம் ஆகி போச்சு.
ஆனால் கொஞ்சம் அப்படியே பாடியிருந்தாங்கன்னா நல்லா
துணையாக வந்துட்டாங்களே.
அண்ணா அன்னைக்கு வார்த்தையை சொல்லி அனுப்பிச்சு விட்டார்கள்.
தான் அருமையாக இருக்கும்.
ஐயோ ஐயோ.
என் மன்னவர் வந்து கேட்டா
ஆமாமா. ஆ
அம்மா
நான் என்ன சொல்வதுன்னு எனக்கு தெரியல. அதெல்லாம் போகட்டும்.
ஆமா ஆ
போய்
நான் இருந்த என் ஏழு பிள்ளைகளை பெற்று மண்ணை எல்லாமே
ஆமா
மா.
பாய்மரத்திலே தள்ளி விட்டுவிட்டு நான் இறந்தால் என்ன, இறந்தால் என்ன,
ஆமா ஆமா,
ஆமாவையா.
நான் என்ன செய்வது? இந்த நாட்டுல இருந்தா
ஆ
ஆமா
இந்த நாடு என்ன சொல்லும், நகரம் என்ன சொல்லும்?
ஆமா.
ஆனா நானும் உயிரோடு இருப்பதில்லை.
அது தேவையில்ல.
ஏமா, பிள்ளைகளை மடித்து விட்டு நீ உயிரோடு இருந்தா நாட்டு மக்கள் என்ன பேசுவாங்க?
என்ன
நகைப்பார்கள்.
ஆமா
பல்லு படிச்சவங்க பரிகாசம் பேசுவாங்க, உதடு படிச்சவங்க உதாசனம் செய்வாங்க, நாவு படிச்சவங்க நாணயங்கள் பேசுவாங்க.
செய்வாங்க. இல்ல, ஏழு பிள்ளைகளை கொண்டுட்டு இவ்வளவு உயிரோடு இருக்கிறாள் அப்படி எத்தனை பேர் கேவலமா பேசுவாங்க.
அதனால ஆமா ஆ சரி.
அண்ணா, நான் அதெல்லாம் போகட்டும். ஏனென்றால் என்னுடைய அந்நியூட்டு அரண்மனையிலிருந்து
ஆ
ஆமா
ஆமா, அண்ணன் வீட்டு அரண்மனையில இருந்து.
அண்ணன் அண்ணன் அரண்மனையிலிருந்து என் அண்ணன் ஒரு கால் வேட்டைக்கு சென்றவர் வீட்டுக்கு வந்தா என் அண்ணன் செய்த கொடுமை சொல்லக்கூடாது, அண்ணன் குடும்பம் கெட்டு போவோம்
ஆ
ஆமாம்மா.
அப்படின்னு சொல்லிவிட்டு நானே சொல்ல வேணாம் என்று என்ன செய்து இதுக்கு அடையாளம் போட்டுவிட்டு
ஆ ஆ
ஆமா, வர வழியிலெல்லாம் ஆவாரம் இலைய போட்டிருக்கிறீங்க.
வரும்போதெல்லாம் ஆறு இலையே போட்டு விட்டு வந்துவிட்டு இருந்தாலும் அண்ணன் தேடி வருவார்கள்.
ஆமா கண்டிப்பா
ஆனா அது மட்டும் இல்லை, ஒரு பெண்களுக்கு கட்டி கணவன் என்றால் ஒரு ஆண்களை தானே.
ஆமா
அந்த ஆண்களா இருந்தாலும் என்னுடைய கணவனானது கட்டின தாலி இருக்குது.
கண்டிப்பா.
ஆனா இந்த தாயானது
ஆமா.
என்னுடைய கணவருக்கு தெரியுமா? ஆமா,
கிணத்துல விழுவுறாங்களா பார்த்து போல. ஆமாம், இந்த மட்டும் விழுந்தா சரி.
என் மலையிட்ட மன்னவார்க்கு என் மன்னவார்க்கு என் மாங்கலிய சுவாமி தெரிய வேண்டாம். இந்த மலை நல்ல தரித்த மன்னவர்கள் இந்த மகளுக்கு கண்ணுக்கு தெரிய வேண்டும். என் கூட நல்லா பிறந்த பிறப்பு.
ஆ
ஆனால் கேளோ அண்ணா, என்னோட என் மாங்கலியமானது என்னோட மாலையிட்ட மன்னவர் கட்டின தாலியானது. ஆனா இந்த கணத்து மேட்டிலே என் பிள்ளைங்க ஏழு பிள்ளைங்களையும் கொண்டு விட்டு என் கையினால கொண்டு விட்டு இந்த தாலி கழட்டி வச்சு விட்டு நான் மாலை வேணும் என்றால் என் கணவருக்கு கண்ணுக்கு இந்த தாலியானது கணவர் கண்ணுக்கு மட்டும் தெரிய வேண்டும்.
தெரியணும். கணவருக்கும் அண்ணனுக்கும் மட்டும்தான் இது தாலியா தெரியணும்.
ஆனா கணவர் கண்ணுக்கு தெரிந்தால் மட்டும் போதாது, கூட பிறந்த பிறப்பு கூட பிறந்ததுக்கு பிறப்புக்கு தெரிய வரும் என்றால் நம்மளை பிறந்து விட்டு நம்ம செத்தா போன செத்த அன்னைக்கு பிறந்த விட்டு கோடியானது இந்த மாறி மீது பட்டால் நம்மளோட ஆத்ம சாந்தி அடைய மாட்டி பழமொழியிலே சொல்லிக் கொண்டார்.
ஆ ஆமா. ஆ
எனக்கும் தெரியாது, சொல்லிக் கொண்டிருக்கார். என் அண்ணனுக்கு தெரிய வேண்டும், பிறந்தவருக்கு தெரிய வேண்டும்.
பிறந்து விட்டு கோடி போட்டாதாம்மா சொர்க்கத்துல இது கிடைக்கணும்.
ஆமா, பிறந்த தேர்வான்னு சொல்வார்கள்.
இடம் கிடைக்கும்.
இருந்தாலும் கணவருக்கு மட்டும் என் தாய் தெரிய வேண்டாம்னு சொல்லக்கூடாது.
ஆ ஆ
பிறந்து விட்டு கோடி என் மேல் மாறி மீதில் உழ வேண்டும் அப்படி என்று என் கணவருக்கும் என் அண்ணனுக்கும் தெரிய வேண்டாம்.
ஆமா,
இந்த நாட்டு மக்கள் யாராவது இந்த தாலியை பார்த்தா இந்த பாறாங்கெல்லாம் போக முடியாத சாபம் தெரிய வேண்டும்,
நல்லா தெரியணும். மத்தவங்களுக்கு எல்லாம் தெரியணும். உன்னுடைய கணவருக்கும் அண்ணனுக்கு மட்டும் இது தாலியா தெரியணும்.
தெரிய வேண்டும்.
அதனால மேட்ல கிணத்து மேட்ல வச்சிருமா.
அதெல்லாம் நான் என்ன செய்யணும் என்றால், இன்று தாய் தந்தை வெட்டு படும் பாங்காளர் என்று சொல்லக்கூடிய இந்த பாங்காளர்களையே பற்றி எரிய வேண்டும்.
ஆமா. ஆ ஆ பொட்டி
என் பிள்ளையான கொண்டு விட்டு
விழுந்துட்டியா? அப்பதான் இறங்க, அப்பதான் இறங்க முடியும்.
நான் குளிக்கிறேன் பாய்க்காலுக்கு என் சாமி.
மேலும் சபையர்களே, அதாவது எப்படி தெரியுமா, நல்ல தங்காலானவன் தன்னுடைய அண்ணியினுடைய கொடுமை தாங்க முடியாமல் தன்னுடைய ஏழு பிள்ளைகளையும் தன்னுடைய தன்னுடைய உயிரையும் மாய்த்துக் கொண்டிருக்கிறார். எப்படி என்றால், அண்ணன் வருவார், தங்கச்சியை காண வருவார் என்ற ஆவேசத்தோடு கானகத்திலிருந்து பிள்ளைங்கள் விளையாட புள்ளிமானும் முயல்குட்டியும் பிடித்து படித்து வருவார் விளையாடுவதற்காக சொல்லிட்டு வனத்தில் இருக்கின்ற போது தன் தங்கையானவள் அரண்மனைக்கு போயிருப்பாள், நாம உடனோடு போய் பார்க்கணும் என்று சொல்லி ஆசையோடு வருவார் என்று எண்ணத்தோடு தான் அந்த அம்மா போனாங்க.
ஆமா,
ஆனா போகின்ற வழியில இப்படி எல்லாம் நடந்தது என்று அவருக்கு தெரியாது இல்லையா?
தெரியாது.
அதனால இந்த நடந்தது அண்ணனுக்கு தெரிய தெரியணும், எப்படியாவது நம்ம மாண்டது அண்ணனுக்கு தெரியணும் இல்லை என்று வரும் வழியினிலே
தெரியணும்.
ஆ
ஆவாரம் இலையை உடைத்து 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 போட்டு வந்தாராம் அந்த அம்மா.
ஆமா.
ஆமா, அப்படி மட்டும் அதான் ஆவார இலையை போட்டது மட்டுமல்லாமல் இந்த தாலியை கிணத்து மேட்டிலே கழட்டி வைத்து விட்டு, இந்த தாலியானது என்னுடைய கணவருக்கும் என்னுடைய கூட பிறந்த அண்ணனுக்கும் மட்டும்தான் தாலியா தெரியணும், மற்றவங்க கண்ணுக்கு அது கல்லா தெரியணும் அப்படி என்று சொல்லிவிட்டு அந்த அம்மா கிணத்திலே பாலும் கிணத்திலே குதிக்க, அந்த பாலும் கிணத்திலே குதிக்கின்ற போது அந்த அம்மாவுடைய கூந்தல் அறுபது அடி கூந்தலாம்.
ஆ ஆ கல்லா தெரியணும். ஆ போது ஆ
அந்த அறுபது அடி கூந்தலானது அந்த பாலகர்கள் ஏழு பெண்கள் பாலகர்களும் மிதக்கி கொண்டிருக்கின்ற போது
ஆமா,
ஆ
அந்த அம்மாவும் பிறகு குதித்தாராம்.
ஆமா.
குதித்து உயிரை மாறி பார்க்கின்ற போது அந்த அறுபது அடி கூந்தலானது அந்த ஏழு பிள்ளைகளை மறைத்து கொண்டு அப்படியே இருந்ததாம்
ஆ ஆ மறைத்து விட்டது.
உண்மைதான்
இல்லையா? அப்படி மறைத்து கொண்டிருந்த தருவாயிலே இதோ நல்ல தம்பியானவன் தன்னுடைய தங்கையை காண இது ஓடோடி வருவதன் காண்க.
ஆ
ஆ டக்கு டக்குன்னு வாங்க.
நண்பா, இப்போது இந்த வனத்திலே வேட்டையாடி விட்டோம். ஆனால் மக்களை விளையாடுவதற்கு மயில் குணம் குயில் குணம் எல்லாம் கொண்டு வந்து விட்டோம்.
ஆமாமா.
அரண்மனைக்கு சென்று போலாமா?
ஏய் சத்தம் போடாத குட்டி.
நண்பா, ஏடேனா ரமணையும் தன்னை தேடி
என் புருஷன் வேற ஊருக்கு வரான். என்னதான் பண்றது? யாரு
நல்ல நானும். மாப்பிள, ஏடேனா ரமணையும் தன்னை தேடி.
பள்ளிக்கூடத்து பாரு, பள்ளிக்கூடத்தை எப்படி கை தட்டுது பாரு.
நண்பா, இப்போது இப்போது இந்த அரண்மனையை விட்டு, இந்த வனத்தை விட்டு அரண்மனைக்கு போகும் பொழுது இந்த வழியில பார்த்தால் ஆபாரம் இளவொடித்து இதோ பார் இங்கே அடையாளம் போட்டுக் கொண்டு இருக்கிறது.
ஆமா.
இங்க இந்த வழியில பார்த்தால் கொன்னை இளவொடித்து கொடியாரம் போட்டுக் கொண்டு இருக்கிறது.
ஆமா.
என்னமா நடந்திருக்கும்?
தெரியவில்லையே.
அப்படி இருந்தா நாம நேரா சென்று
ஆமா, நேரா சென்று அரண்மனை சென்று பார்க்க வேண்டும்.
ஆமா என்ன நடந்தது ஒன்றும் தெரியல.
தெரியவில்லை.
அந்த வழிமார்க்கமாக சென்று
ஆ,
யாரும் சொல்லாதீங்க,
போய் பார்க்க வேண்டும்.
பார்க்க வேண்டும்.
போலாமா
ஆ,
நான் பேசிக்கிறேன் என் புருஷனா. நீங்க யாருமே
நண்பா? இந்த வழிமார்க்கமாக போகும் பொழுது அதோ பாரு ஒரு கிணறுகள் இருக்கின்றது. அந்த கிணத்து கரையிலே அந்த கிணத்து கரையிலே என்ன என்று ஒன்றும் தெரியவில்லை.
ஆமா,
தகார் தகார் என்று மின்னிக் கொண்டு வருகிறது.
மின்னுருது.
என்னமா இருக்கும்?
என்னவா இருக்கும்?
போய் பார்க்கலாமா?
வா போலாம் வாங்க.
பார்க்கலாம்.
அடிக்காரன் கெஞ்சறான்.
நண்பா,
என்ன போறாங்கதா
என்ன இது?
ஏங்க தாலி எதுங்க இருக்குது?
தாலி தெரியல, அட நெப்பு கட்ட தாயலு
ஆனா என்னுடைய தங்கை கழுத்திலே இருக்கக்கூடிய தாலியா?
ஆமா
ஐயோ தங்கா, ஐயோ தங்கா வாடா.
அப்படியே கிணத்துல நீ விழுந்து செத்துரு.
நண்பா, இந்த கிணத்து கரையிலே தாலி இருந்தது.
ஆமாங்க. ஆமா.
இதை இங்க பார்த்தால் முந்தாணி அடையாளமும் இருக்கின்றது.
ஆ, இருக்கிறது.
அப்படி இருந்தால் இந்த கிணத்துல தான் என்னுடைய தங்கை இருக்கும்.
இருந்தா ஆமா.
அப்படி சென்று இந்த கிணத்துல குதித்து பார்க்கலாமா?
ஆ ஆ, எட்டி பார்த்தா பாருங்க.
நீ எப்படி குதிரா?
ஆ எகிரி குதிச்சு சாவு.
குதி
இதா அங்க இருக்குது கிணறு.
எட்டி பார்க்கலாம் வாங்க.
வரதராஜா கிணறு அங்க இருக்குது.
குதி.
நீ குதி.
நாங்க நீச்சல் தெரியாதால.
ஏய் பா, ஏய் ஏய் செத்துறாதடா டேய் ஆத்துறா.
ஐயோ தங்கா, ஐயோ தங்கா, ஐயோ மாட்டிக்கிச்சு, எடுத்து எடுத்து ஓடு. ஐயோ தங்கா, ஐயோ தங்கா, ஐயோ நம்ம சேர்ந்து பிறந்த தங்கா, ஐயோ தங்கா, தங்கா நம்ம சேரப்பாடு உன்னமா. ஐயோ தங்கா, ஐயோ தங்கா,
கருங்கல் ரெண்டு எத்தனை
ஐயோ நம்ம கூடி பிறந்த தங்கா, ஐயோ தங்கா,
அடிச்சு போடக்கூடாதுடா டேய்.
ஐயோ தங்கா, ஐயோ நம்மள தாயோட அங்கத்திர, ஐயோ ஐயோ தங்கா, ஐயோ நம்ம தியாகப்பாடி படுபாவி உன்ன தங்கா, ஐயோ தங்கா, ஐயோ நம்ம தாயில்ல புள்ளையம்மா,
வேட்டி போடு அள்ளி போட்டு
ஐயோ தங்கா, ஐயோ இந்த பாதி ஒரு தீமையிலே
ஆரம்பத்துல இருந்தே
தங்கா நம்ம பழி வந்து படுவது எந்த சாரி
எந்த ஊர் அது?
நண்பா. ஆனால் ஆனால் என்னுடைய தங்கை ஏழு மக்களும் இந்த கிணற்றில போட்டு என்னுடைய தங்கையும் ஆண்டு மடிந்து விட்டது. ஆனால் எப்படித்தான் ஆண்டு ஆண்டு அழுந்தாலும் ஆண்டவர் வருவதில்லை.
வருவதில்ல.
ஆனால் என்னுடைய தங்கையை சந்தன கட்டை வெட்டி குங்கும கட்டை வெட்டி எரித்து விட்டு அதற்கு பிறகு என்னுடைய மனைவியை நேராக சென்று பார்த்து வருகிறேன்.
அறுக்கல்னா புளியாமரம்
கோடி போட்டு விட்டுருங்க.
ஆனா அப்படியே இருந்தால் சந்தன கட்டை வெட்டி குங்கும கட்டை வெட்டி என்னுடைய தங்கை எரிப்பதா இருந்தாலும் தங்கா தங்கா இதாமா பிறந்து விட்டு கோடி தங்கா தங்கா நம்ம ஒரு தாயில்ல புள்ள தங்கா.
அங்கதான் நிறுத்தி பாரு.
ஐ
கோடி போடுறாங்க பாரு.
எங்க ஒரு பாதி ஒரு நாட்டிலையும்
நல்லா கேட்டுங்க, இந்த பிணத்தை அடக்கம் பண்ணணும், பானை வெடிக்கணும், மோளம் அடிக்கணும்,
இதெல்லாம் நிறைய வேலை செய்ய வேண்டியிருக்குது. இதுக்கெல்லாம் பணம் வேணும்ல. உங்க கையில உள்ள பிடிச்சி நான் வேட்டு வெடிச்சு ஆகணும், மூணு அடிச்சாகணும்.
அதெல்லாம் முன்னே போட்டாங்களா?
காசு இல்லைன்னா
எல்லாம் இதெல்லாம் போட்டோம் அதுதான்.
காசு இருக்கிறோம் காசு போடுங்க, காசு இல்லாதவங்க காதுல மூக்குல கழுத்துல கிடந்தாலும் கழட்டி போடுங்க.
செல்லுக்குன்னு போடலாமா? செல்லுக்குன்னு போடலாமா?
ஐயோ, காசு இல்லாதவங்க செல்போனாலும் எடுத்து போடு.
ஆ, என்ன பண்ணா ரெண்டு ஒன்று பண்ணா
ஏது ஏது
அவங்கெல்லாம் எவ்வளவு நேரம் தான் தோப்பிலுக்கிறதே போடுவாங்க. கடைசியா தோப்பியாடே போட்டுட்டு போயிருங்க. எதுக்கு
ஒரு வேளை முடிட்டோம்.
அது விசிலே வெயிட்டுவே, இடுப்பு சேர்த்து வெயிட்டு தான்.
போடு. இந்த.